யாரெல்லாம் நமக்கு மதிப்பு மரியாதையும் கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அவங்க புறக்கணிக்கும் போது, அவங்க அலட்சியப்படுத்தும் போது மனிதர்களுக்கு வந்து எப்பவுமே மனவேதனை அதிகமாயிடும். அப்படி இளைய தலைமுறை கிட்ட வந்து பெரியவங்களை மதிக்கக்கூடிய பண்பு இல்லை, அவங்களுக்குரிய மதிப்பு மரியாதையும் தர்றதில்லை, ஆஹ் உரிய அங்கீகாரமே கொடுக்கறது இல்லை, அவங்க உழைப்புக்கும் மரியாதை இல்லை, இப்படிலாம் வந்து நிறைய வருத்தப்படுறாங்க. இது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நேரம் நான் யோசிக்கிறது உண்டு. தனிப்பட்ட முறையில அனுபவிக்கும் போதுதான் அது உண்மை அப்படிங்கிறதே எல்லாருக்கும் புரிய வரும். மேலோட்டமா மத்தவங்க சொல்றதை கேட்கும் போது யாருக்குமே வந்து அப்படிலாம் இல்லப்பா, எல்லாரையும் ஒரே மாதிரி எடை போட்டுற முடியாது, அந்த மாதிரிலாம் கிடையாது அப்படின்னு எல்லாம் நம்ம சொல்லிடலாம். ஆனா அவங்கவுங்க தனிப்பட்ட முறையில அனுபவிக்கிறாங்க பாருங்க, அப்பதான் அது தெரியும் அந்த வேதனை என்ன இருக்கட்டும். எல்லாத்த விட ரொம்ப ஏத்துக்க முடியாத ஒண்ணு பாத்தீங்கன்னா நன்றி மறந்து வாழறது. பாருங்க, ஒருத்தவங்க செஞ்ச உதவியை மறக்கிறது, ஆபத்து காலத்துல நமக்கு நம்மளை எப்படி காப்பாத்துனாங்க அப்படிங்கிற அந்த நன்றியை மறந்து வாழக்கூடிய நிலை இருக்கே. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய வீடியோ பதிவுங்களை பாக்குறோம். அதுவும் குறிப்பா அந்த வனவிலங்குகளை எல்லாம் பாக்குறோம். நம்ம அஹ் நிறைய பலவிதமான விலங்குகள் பாக்குறோம். அந்த வனவிலங்குகளை யாராவது காப்பாத்தி விடும்போது அது அதுக்குரிய முறையில நன்றி சொல்லிட்டு போறத வந்து ஒரு மான் வந்து வணங்கி நன்றி சொல்ற காட்சி, ஒரு யானை தன்னுடைய குட்டியை காப்பாத்தின உடனே அவங்களுக்கு வந்து தன்னுடைய தும்பிக்கையால நன்றி சொல்லக்கூடிய காட்சி, இது எல்லாமே வந்து நம்ம இப்ப பாக்குறோம். நிறைய இப்ப வீடியோ பதிவுகள் நமக்கு அப்படி கிடைக்குது. இது வந்து நான் ஒன்னு ரெண்டு தான் எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன். ஆனா மனிதர்கள் கிட்ட இந்த குணம் அப்படியே ரொம்ப காணாம போயிட்டே இருக்கே அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப வருத்தமா இருக்கு. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் விருது கொடுத்துட்டு இருக்கார். ஒரு விருது வழங்கக்கூடிய நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியில வந்து விருது கொடுத்துட்டு இருக்கார் மக்கள் திலகம் எம்ஜிஆர். திரைப்பட நடிகர்கள்லாம் வந்து விருது வாங்கிட்டு இருக்காங்க. இது வந்து அவர் முதல்வராயிருந்த காலத்துல. இப்போ மக்கள் திலகம் ஹீரோவா நடிக்கிறதுக்கு முன்னாடி எம் கே ராதா அப்படின்னு ஒரு நடிகர் வந்து ஹீரோவா நடிச்சிட்டு இருந்தார். மிகப்பெரிய நடிகர், அந்த காலத்துல மிகப்பெரிய நடிகர். அவர் வந்து எப்படி எம்ஜிஆர் நடிக்க வரும்போது அவருக்கு வந்து நிறைய பேர் புகழ்லாம் இருந்ததோ அதே போல வந்து எம் கே ராதா அவர்கள் ஹீரோவா நடிக்கும்போது அவருக்குரிய புகழ்லாம் இருந்தது. இந்த எம் கே ராதா அவர்கள் வந்து எம்ஜிஆருக்கு ஆரம்ப காலங்கள்ல நிறைய உதவி செஞ்சிருக்கார். அது எப்படி வெளிப்படுது அப்படிங்கிறது தான் நான் இப்ப சொல்ல போறேன். இந்த விருது வழங்கிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த விருது வழங்குற நிகழ்ச்சியில எல்லா நடிகர்களுக்கும் முதல்வர், அதாவது எம்ஜிஆர் அவர்கள் முதல்வராக இருக்காரு. அவர் விருது கொடுத்துட்டு இருக்கிற அந்த சூழ்நிலையில எம் கே ராதா அவர்கள் விருது வாங்குறதுக்கு வரார். அப்படி வரும்போது எம்ஜிஆர் என்ன பண்றாரு, சட்டுன்னு நெடுஞ்செழியன், நாவலர் நெடுஞ்செழியன் பக்கத்துல நின்னுட்டு இருக்காரு, அவர்கிட்ட விருது கொடுத்து அவருக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நகர்ந்துடுறாரு.
இவர் எம் கே ராதாக்கு ரொம்ப வருத்தம் ஆயிடுச்சுங்க. என்னது இது, முதல்வர் கையால விருது வாங்கணும்னு நினைச்சோம், நம்ம இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாரு. வருத்தப்பட்டு சரி வேற என்ன பண்றது, நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு, அந்த இடத்துல நம்ம எதுவும் வெளிப்படுத்த முடியாது, எதுவும் காட்ட முடியாது இல்லையா. அதனால அவர் என்ன பண்றாரு, சரி கம்முன்னு விருது வாங்கிட்டு வருத்தத்தோடவே போய் உட்காரத்துக்கு போறாரு. அவருடைய இடத்துல போய் உட்கார போறாரு. அப்படி போய் உட்கார்ந்த உட்கார போற அந்த நிமிடத்துல வந்து என்ன நடக்குதுன்னா, எம்ஜிஆர் போயிட்டு பின்னாடியே போயிட்டு அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் கேட்கிறார். யா எல்லாருக்கும் ஒண்ணுமே புரியல, என்ன நடக்குதுன்னே தெரியல. என்னது இது, முதல்வர் வந்து திடீர்னு அவர் அந்த நடிகர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல எம் கே ராதா, என்ன தம்பி நீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு அதிர்ச்சியா இது பண்ணும்போது, அண்ணன் நீங்க என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு அவரு. அவர் சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு, நான் ஏன் உங்களுக்கு விருது கொடுக்கல தெரியுமா, ஆரம்ப காலத்துல நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது, குறிப்பா சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுன்னு இருக்கும்போது, உங்க அப்பா அம்மா தான் எனக்கு வந்து உங்க வீட்டுல தங்க இடம் கொடுத்து, துணிமணி கொடுத்து, சாப்பாடு போட்டு என்னை வந்து அவ்வளோ ஆதரிச்சாங்க. நீங்க தான் என்னை ஆதரிச்சிங்க. ஆரம்ப நாள்ல சினிமால வாய்ப்புகள் வாங்கி கொடுத்து என்னை வந்து மேல கொண்டு வர்றதுக்கு நீங்க எவ்வளவு உதவி செஞ்சிருக்கீங்கிறத சொல்லால சொல்லவே முடியாது அந்த அளவுக்கு. அதனாலதான் நான் நான் என் கையில விருது கொடுக்கறது அது சரியா இருக்குமா, அதனாலதான் நான் அதை செய்யலன்னே, நீங்க தான் என்னை ஆசீர்வாதம் பண்ணி வாழ்த்தணும்னு சொல்லி அவர் கேட்கிறார். எம் கே ராதாக்கு அப்படியே கண்ணெல்லாம் அப்படியே குளமாயிருச்சுங்க. குளமாயிட்டு அவர் அப்படியே கண்ணீர் விடுறாரு. எல்லாருக்குமே ஒரு நிகழ்ச்சி ஆயிடுது அந்த இடத்துல. இந்த சம்பவம் வந்து நீங்க நான் எப்போ படிச்சாலுமே இதை பத்தி படிக்கும் போதெல்லாம் உண்மையிலேயே ஒரு மனிதன் வந்து எப்படி நன்றியோட இருக்கணும், இப்ப தனக்கு உதவி செஞ்சவங்க பெரியவங்க அவங்களுக்கு உரிய மதிப்பு மரியாதை அங்கீகாரம்லாம் எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். அதைத்தான் நான் இப்ப சொல்ல வரேன். இதை இளைய தலைமுறை நான் சொல்றேனே வருத்தப்படாதீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த வேண்டாத குணங்களை எல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரியான சம்பவங்கள் நிகழ்வுகளை பத்தி கேள்விப்படும் போது, இந்த வீடியோ எல்லாம் பார்க்கும்போது ஒரு அம்மா மாதிரி நான் உங்களுக்கு எல்லாம் சொல்றேன், இந்த நன்றி உணர்வை மட்டும் எப்பவுமே மறக்காதீங்க. அது எப்போ என்னைக்கும் உங்களுக்கு வந்து அது உதவியா இருக்கும். நன்றி உணர்ச்சியோட இருக்கிறதுங்கிறது நம்மளை எப்பவுமே கை தூக்கி விடும். இந்த பதிவை பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.